ஆண்டு புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் வர்த்தக பிரிவில் சிறிய சித்தியடைந்து மாவட்டத்தில் 4வது நிலையை பெற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கும் அந்தனியரின் டெனிசியா அவர்களை நேர்காண்கிறோம். வணக்கம் டெனிசியா.
வணக்கம்.
நீங்கள் வர்த்தக பிரிவில் சிறிய சித்தி அடைந்திருக்கிறீர்கள். இந்த துறையை தெரிவு செய்வதற்கான நோக்கம்?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பேங்க் மேனேஜராக வரணுமென்று எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் வந்து நான் வர்த்தக பிரிவை வந்து தெரிவு செய்தேன்.
நீங்கள் எந்த கிராமத்தை சேர்ந்தவர்?
நான் புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரத்தில் வந்து வசித்து வரேன். நான் சிறு வயதுலேருந்து இந்த பாடசாலையில தான் படித்து வரேன்.
நீங்கள் வர்த்தக துறையில் என்னென்ன பாடங்கள்?
வர்த்தகத்துறையில வந்து நான் கணக்கீடு, வணிக கல்வி, பொருளியல் ஆகிய பாடங்களை வந்து தெரிவு செய்தேன்.
இந்த மூன்று பாடங்களுக்குமான ஆசிரியர்கள் கற்றல் செயற்பாடு எவ்வாறு இருந்தது? பாடசாலையில் எவ்வாறு இருந்தது? இதை விட நீங்கள் வெளியிலும் கல்வி கற்றீர்களா?
எங்களுக்கு வந்து எங்களோட கொமர்ஸ் ஸ்ட்ரீம்ன்றது வந்து ஒரு பெரிய ஒத்துழைப்பாக இருந்தது படிக்கிறதுக்கு. மூன்று டீச்சர்ஸ் ஆக்களும் வந்து எங்களோட ஃப்ரெண்டாக தான் பழகுவீனம். எப்போ வந்து நாங்கள் டவுட் கேட்குறோமோ அப்போ எல்லாம் எங்களுக்கு விளங்கப்படுத்துவீனம். எந்த நேரம் என்றாலும் ஃபோனில் கேட்டாலும் சரி, வகுப்பறையில் கேட்டாலும் சரி, எங்களுக்கு வந்து விளங்கப்படுத்துவீனம். எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்தவை அவை தான். இப்போ அடுத்த வருடம் வந்து பரீட்சை எழுத போகிற மாணவருக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா வந்து, முதலாவது வந்து நாங்கள் விளங்கி படிக்கிறது தான் வந்து முக்கியம். பாஸ் பேப்பர் செய்யணும் ஃபர்ஸ்ட். வீட்டை இருந்து நாங்களாவே படிக்கணும். பாயிண்ட் எடுத்து படிக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம்.
உங்களோட லட்சியம் என்ன?
பேங்க் மேனேஜராக வரணும். பேங்க் மேனேஜராக வந்து எங்களோட கிராமத்தில் வந்து நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் சிறந்த சேவையை வழங்கணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்கள் பல்கலைக்கழகம் தெரிவாகி இருக்கின்றீர்கள். இதற்கு யாருக்கு நன்றி சொல்ல?
முதலாவது வந்து நான் கடவுளுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்னர் எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள், அதிபர்கள், பழைய மாணவர் சங்கம், அதுக்கு உறுதுணையாக இருந்த முதல் கணங்கட பெற்றோர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி லட்சியா அவர்களே. நீங்கள் உங்களது சேவை எங்கள் பிரதேசத்துக்கு தேவை. நீங்கள் பல்கலைக்கழகம் மிக சிறந்த முறையில் இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நன்றி.